ஜனாம்மா இல்லாத சமயம் பார்த்து கணேசன் தனது மகள் வெண்பாவை கூட்டிக் கொண்டு கொஞ்சம் வெளியில் போய் வரலாம் என்று தனது தங்கையுடன் சேர்ந்து வெளிக்கிட்டான். தமிழின் குடும்பமும் வெளியில் போய்விட்டனர். வீடோ இப்போது ஷியாமின் கட்டுப்பாட்டில். தான் தான் இனி இந்த வீட்டின் எஜமானி என்று ஷியாமின் அதிகார தோரணை. அடக்க வெளிக்கிட்டால் வேலை செய்யும் அனைவரையும். முத்தம்மா வீட்டை விட்டு கலைக்கப்பட்டா. கேடி ஷியாமின் கதையினை கேட்டு சிபியை ஏமாற்றுகின்றான். கடைசி வரைக்கும் சிபிக்கு உண்மை சொல்லாமல் துரோகம் செய்கின்றான் கேடி. வீதியில் தனது பேக்குடன் போன முத்தம்மாவை கண்டு வீட்டிலுள்ள நிலைமையினை கண்டறிந்து கோபமடைந்தான் சிபி. அப்பவும் கேடி தனது வாயினை திறந்து உண்மையினை கூறவில்லை. இது பச்சை துரோகம் அல்லவா? சியாமின் கூட்டை பெரிதாக மதித்து வீட்டினுள்ளே இருக்கவிட்ட சிபிக்கும் சியாம் செய்த நன்றி கடன். இப்போது போதைப்பொருள் வைத்திருந்ததாக போலீசாரினால் கைது செய்யப்பட்டான். மீடியாவுக்கு கிடைத்த சூப்பரான தலைப்புச் செய்தி இது. இது ஜனாமாவிற்கு அவருடைய சொந்தங்களால் கிடைத்த பரிசு. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. நம்பி இருக்கவிடப்பட்ட சியாம் சிபிக்கும் ஜனாமாவின் குடும்பத்திற்கும் செய்த மன்னிக்க முடியாத துரோகச் செயல். இத்தனை வருடங்களாக சேர்த்து வைத்த பெயர், புகழ், நம்பிக்கை, கௌரவம் எல்லாம் ஒரே நொடியினில் பறந்தன. இதுதான் சிபி ஜனாமாவிற்கு செய்யும் நன்றி கடனா? சியாமை பற்றி தமிழுக்கு முன்னால் வைத்து சிபிக்கு ஜனாமா எவ்வளவோ சொன்னா. சிபி கேட்டானா? சியாம் எவ்வளவோ நல்லவள் என்று கொடுத்தானே சர்டிஃபிகேட். இப்போ உலகம் பார்க்கின்றதே. கையில் மது கிளாசுடனும் மது போத்தலுடனும் மது போதையில் ஆண்கள் பெண்களின் ஆட்டத்தினையும் மேசை நிறைய மதுபான போத்தலுடனும் மீடியாவின் கண்கள் பட்டவையெல்லாம் இப்போ உலகத்தின் கண்களுக்கு சமர்ப்பணம். இனி சிபி என்ன செய்யப் போகின்றான்? அவனைத்தான் கைது செய்ய போலீஸ் வந்து கையும் மெய்யுமாக போதைப்பொருளை கண்டெடுத்துள்ளார்களே. இது எந்த கோட்டாலும் காப்பாற்ற முடியாதே. ஆனால் சிசிடிவியில் அம்பிட்டால் தப்புவதற்கு ஒரு வழி இருக்கின்றது. யார் வைத்தார்கள் என்பதுவும் புலப்படும். வெளியே போயிருக்கும் ஜனாமாவிற்கு எவ்வளவு தலைக்குனிவு. இதற்கு முக்கிய காரணங்களாக சியாம், பிரேம், கேடி. இதில் ஒருவரும் ஜனாமாவால் மன்னிக்கப்பட மாட்டார்கள். ஜனாமாவில் கொலைவெறியில் இருக்கின்றான் குறிஞ்சிநாதன். அத்துடன் கணேசனும் சேர்ந்துள்ளான். இதில் ஷியாமை மாட்டி விடுவதற்காக கணேசன் போட்ட வலையோ தெரியாது. அதில் சிபி வந்து மாட்டுப்பட்டானோ தெரியவில்லை. கோவில் மாதிரி வைத்திருந்த வீடானது இப்போ குடிபானம் குடிக்கும் கிளப்பாக மாறிவிட்டது. அத்துடன் போதைப் பொருள் விற்றுத்தான் ஜனாமா இந்த நிலைக்கு வந்தா என்று நாக்கினை வளைத்து எல்லாரும் கதைக்க மாட்டார்கள் என்று என்னதான் நிச்சயம். இப்படியேன் சியாம் சொல்லுகிறாள் என்று சிபிக்கு கேடியுடனே சொல்லியிருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து ஜனாமாவை காப்பாற்றியிருக்கலாம்.
எனவே இதற்கு முக்கிய துரோகியாக கேடி இங்கு முன்னிலைப்படுத்தப்படுகின்றான். யாரைத்தான் நம்புவது? சோதனைக்கு வந்த போலீஸ் என்னென்று போன போக்கிலேயே அந்த குறிப்பிட்ட இடத்திலிருந்து போதைப்பொருள் கொண்ட பக்கெட்டினை எடுத்தது. சொல்லி வைத்திருந்த மாதிரியும் வைத்தது தெரிந்தது போலவும் நேராகவே போய் குறிப்பிட்ட இடத்திலிருந்து அந்த போதைப்பொருள் பக்கெட்டினை எடுத்தான் போலீஸ். இதில் சந்தேகம் ஒன்று இருக்கின்றது. இதனை கணேசன் தான் செய்தானா என்ற சந்தேகமும் தோன்றுகின்றது. ஏனென்றால் மீனாவையும் கூட்டிக் கொண்டு கணேசன் தான் போனான் என்றால் தங்கள் எவருக்கும் இந்த போதைப் பொருளுக்கும் சம்பந்தம் இல்லை என்றது போலத்தான் திட்டம் போட்டதாக நினைக்கத் தோன்றுகின்றது. சிசிடிவியால் தான் அமுதா மாட்டிக்கொண்டா. இதனால் கணேசன் நீ ஏதாவது செய்வதென்றால் என்னிடம் சொல்லு என்று சொன்னதும் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கின்றேன். எனவே தீர்க்கமாக இது சியாமை மாட்டிவிட்டு தன் மகள் வெண்பாவிற்கு சிபியை கல்யாணம் பண்ணுவதற்காக கணேசன் போட்ட திட்டமாகவும் இருக்கலாம் என்று நினைக்கத் தோன்றுகின்றது. ஆனால் இது சிபியை மாட்டுவான் என்று கணேசன் நினைத்திருக்க மாட்டான் என்றும் நினைக்கத் தோன்றுகின்றது. எது என்னவாக இருந்தாலும் ஜனம்மாவின் வீட்டில் இருந்தது என்பது தானே பிரச்சனையே. இப்பவும் சிபி ஷியாமை கல்யாணம் பண்ணப் போகிறேன் என்று சொல்லுவானா? இனியும் இவர்களை ஜனாமாவின் வீட்டில் வைத்திருப்பானா சிபி? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் நமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇல் சந்திக்கின்றேன். வணக்கம்.